Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, C N B C T V eighteen, Money Control, N D T V ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஜூன் ஃபோர் மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன வந்திருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். T P G Texas Pacific Group sell பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Two point one percent stake in Tata டெக்னாலஜிஸில். So about eighty five lakh shares வந்து செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. த்ரூ Block Deal மூலமாக தான் நடக்குது. Around six hundred and thirty four க்ரோருக்கு நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்டர்டே க்ளோசிங்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது seven hundred and thirty four per ஷேருக்கு செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க டிபிஜி. என்எஸ்சி நியூ இண்டெக்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. Nifty India infrastructure and Nifty logistics இண்டெக்ஸை launch பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ஹண்ட்ரட் கம்பெனிஸ் இருக்குது. Chosen from Nifty five hundred பேஸ்ட்லேருந்து chosen பண்ணியிருக்காங்க. ஈச் ஸ்டாக் வந்து மேக்ஸிமம் ஃபைவ் பர்சன்ட் வெயிட்டேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஈச் இண்டஸ்ட்ரீஸ்க்கு டுவெண்ட்டி பர்சன்ட் வெயிட்டேஜ் இன் இண்டெக்ஸில் இருக்கணுன்ற மாரி சூஸ் பண்ணியிருக்காங்க. Some of the top companies என்ன சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் Bharti Airtel, B E L, L and T, UltraTech Cement and என்டிபிசியை choose பண்ணியிருக்காங்க. Hyundai and Kia shares வந்து சோல்ட் பண்ணியிருக்காங்க சிக்ஸ் ஹண்ட்ரட் நைன்ட்டி க்ரோருக்கு Ola Electric சோல்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு Block Deal மூலமாக தான் எஸ்டர்டே நடந்திருக்கு. ஹுண்டாய் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டூ க்ரோருக்கும் Kia hundred and thirty eight க்ரோருக்கும் sold பண்ணியிருக்காங்க. So around fifty point six per ஷேர்னு sold பண்ணியிருக்காங்க. ஓவராலாக த்ரீ பாயிண்ட் டூ பர்சன்ட் ஸ்டேக்காக ஆஃப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ எஸ்டர்டே அதனால் Ola Electric share eight percent fell ஆயிருந்தது. பர்ன்ஸ்டீன் டார்கெட் ரைஸ் பண்ணியிருக்காங்க ஃபார் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு thousand six hundred and forty per ஷேர்னும், கோல்ட்மேன் சாக்ஸும் டார்கெட்டை ரைஸ் பண்ணியிருக்காங்க thousand six hundred and sixty per ஷேர்னும் for Reliance இண்டஸ்ட்ரீஸ்க்கு. என்ன இவங்க காரணம் சொல்கிறாங்கன்னா டெலிகாம் அண்ட் ரீட்டைல் செக்மெண்ட்ஸ்லலாம் இவங்க க்ரோ ஆகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் கோல்ட்மேன் சாக்ஸ் அடிஷ்னலாக Reliance Industries லிமிடெடை ஏசியா பசிபிக் கன்வென்ஷன் லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க கிட்ட டைவர்சிஃபைடு பிஸ்னஸ் மாடல் இருக்குது, லாங் டேர்ம் பொட்டன்ஷியல் இருக்குது. So new energy and digital செக்டார்ஸ்லலாம் இவங்க க்ரோ ஆகிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இந்த டார்கெட் கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க Bernstein and Goldman Sachs. Flipkart sell six percent stake in A B F R L, அதாவது Aditya Birla fashion and retail லிமிடெடில் divorce பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
த்ரூ Block Deal மூலமாக தான் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோருக்கு நடக்க போகுது. ஃப்ளோர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seventy nine point five per ஷேர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் க்ளோசிங்லேருந்து seven point six percent discount. So already two thousand டுவெண்ட்டியில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோருக்கு at two nought five per ஷேருக்குன்னு வாங்கியிருக்காங்க ஃப்ளிப்கார்ட் ஏபிஎஃப்ஆர்எல்ல. அதுலேருந்து இப்போ எக்ஸிஸ்ட் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. சிஏ டான் இன்வெஸ்ட்மெண்ட் செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. Ten point two percent stake in இந்தியனில். So through block deal மூலமாக தான் நடக்குது. Around thousand four hundred and twenty க்ரோருக்கு நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க சிஏ டான் இன்வெஸ்ட்மெண்ட். டெஸ்லா லீஸ்க்கு எடுத்திருக்காங்க twenty four thousand square feet wearing warehousing space in மும்பையில். ஸோ எவ்வளோக்கு எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் லேக்குக்கு எடுத்திருக்காங்க. ஃபைவ் இயர் லீஸ்க்கு எடுத்திருக்காங்க. ஸோ இந்த இது மூலமாக அவங்க இந்தியாவில் அவங்களோட பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த நியூ சர்வீஸ் சென்டர் மூலமாக அவங்களோட ஆப்ரேஷன்ஸை சப்போர்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அண்ட் சப்ளை செயின் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க டெஸ்லா. டெக்னோ எலக்ட்ரிக் ஒரு கான்ட்ராக்ட் ஒன் பண்ணியிருக்காங்க. ரயில்டெல் கிட்டேருந்து கிடச்சிருக்கு. Ten megawatt data centre in Noida உத்தரப்பிரதேஷில் கிடச்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ஸில் கம்ப்ளீட் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தேர்ட்டி இயர் ரெவென்யூ ஷேரிங் அக்ரிமெண்ட்டும் போட்டிருக்காங்க. ஸோ ரயில்டெல் வந்து டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரிங் யூசிங் ஃபைபர் நெட்ஒர்க்கை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. டெக்னோ எலக்ட்ரிக் வந்து டேட்டா சென்டர் செக்டரை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சுஸ்லானோட சிஇஓ ஜேபி சல்சானி இந்தியாவோட wind wind turbine making capacity பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஜிகாவாட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதில் ஒன்லி டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எதனால் இந்த ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் வந்து நல்லா கிளியராக இல்லை. ஸோ ஸ்டெடி டிமாண்ட் இல்லை இந்தியாவிலன்னு சொல்லியிருக்காங்க. So to grow India in wind wind எனர்ஜியில் என்னென்ன தேவைப்படுதுன்னா கிளியர் ஸ்ட்ராங் கவர்மெண்ட் சப்போர்ட் ஒன்று தேவைப்படுது. நல்ல பாலிசிஸ், பெட்டர் பாலிசிஸ் தேவைப்படுது இந்த ஃபுல் விண்ட் எனர்ஜி பவரை யூஸ் பண்ணுறதுக்கு. டெக்ஸ்மாக்கோ செக்யூர் பண்ணியிருக்காங்க ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டூ க்ரோருக்கு ரயில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கான்ட்ராக்ட். எங்கேருந்துன்னா மும்பை ரயில்வே விகாஸ் கார்பரேஷன் கிட்டேருந்து கிடச்சிருக்கு. ஸோ இவங்களுக்கு இந்த வீக்கில் செகண்ட் மேஜர் டீலாக இது கிடச்சிருக்கு. இது மூலமாக கம்பெனி ரயில்வே செக்டாரில் இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க Texmaco. Bank of America auto sector வந்து second half of financial year twenty சிக்ஸில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதனால் இவங்க இப்படி சொல்லியிருக்காங்கன்னா நியூ வெஹிக்கல் லான்ச்சஸ் அப்போ தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாகும். ஸோ மெயினாக டிராக்டர்ஸ் அண்ட் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ்லாம் க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக மார்க்கெட் ரெக்கவரி மேபி ஸ்லோவாக இருக்கலாம். பட் சில ஃபேக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை டிபெண்ட் பண்ணி மாறலாம்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஃபேக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா consumer demand, financing availability and supply chain stability. இதை பொறுத்து மார்க்கெட் சேஞ்ச் ஆகணும்னு சேஞ்ச் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க பேங்க் ஆஃப் அமெரிக்கா. அல்கம் ப்ரமோட்டரான Jayant Sinha plans to sell one point four two percent stake sell பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ த்ரூ Block Deal மூலமாக தான் நடக்க போகுது. ஃப்ளோர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four thousand eight hundred fifty per ஷேர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அல்கமோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து த்ரீ பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தான் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க அல்கம். செபி நியூ ரூல் கொண்டு வந்திருக்காங்க. சேல் ஆஃப் பிளெஜ்டு செக்யூரிட்டிஸை ஸ்பீடப் பண்ணுறதுக்கான ஒரு நியூ ரூல். ஸோ நீங்கள் அன்றைக்கே செக்யூரிட்டிஸை செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ பேமெண்ட்டும் சேம் டேவே நடந்துரும்னு சொல்லியிருக்காங்க. இது மூலமாக ப்ரோக்கர்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ப்ரிவ ஹோல்டிங்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்போ அமலுக்கு வரப்போகுதுன்னா செப்டம்பர் ஃபைவ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அமலுக்கு வரப்போகுது. இதுக்கான கைட்லைன்ஸ்லாம் ஜூலை ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல சொல்லிடுவோம்னு சொல்லியிருக்காங்க செபி. ஹெச்டிபி ஃபினான்ஷியல் சர்வீசஸ்க்கு SEBI Approval கொடுத்துருக்காங்க. ஐபிஓக்கான approval twelve thousand five hundred crore fresh issue and shares மூலமாக ஹெச்டிஎஃப்சி பேங்க் சோல்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கான அப்ரூவல் செபி கொடுத்துருக்காங்க ஹெச்டிபி ஃபினான்ஷியல் சர்வீசஸ்க்கு. ஸோ இது மூலமாக அவங்க பிஸ்னஸை, லெண்டிங் பிஸ்னஸை இன்னும் க்ரோ பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க ஹெச்டிபி ஃபினான்ஷியல் சர்வீசஸ். ரெண்டாவதாக விக்ரம் சோலாருக்கும் செபி ஐபிஓ ஐபிஓ ரிசீவ் பண்ணியிருக்காங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோருக்கு. ஸோ இவங்க வந்து அவங்களும் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. சோலார் பேனல் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டியை இந்த ஐபிஓ மூலமாக எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க Vikram solar. Reserve bank of இந்தியாவோட monetary policy meeting June four இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஜூன் சிக்ஸ் க்ளோஸ் ஆகுது. ஜூன் சிக்ஸ் தான் நமக்கு தெரியும் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஆல் தேர்ட்டி எக்கனாமிக்ஸ் வந்து போல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க third time. So repo rate வந்து twenty five basis by twenty five basis point வந்து குறைக்கலான்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஆல்ரெடி சிக்ஸ் இருக்குது, அப்படி குறைச்சாங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்னு வரும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னும் பிக்கர் ரேட் கட் இருக்கலாம், ஃபிஃப்டி பேசிஸ் பாயிண்ட் வரைக்கும் போகலாம். ஸோ அது வந்து இந்தியன் எக்கானமிக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க state bank of India. Last time பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல twenty five basis point cut பண்ணாங்க. So six point two five பர்சன்ட்லேருந்து six பர்சன்ட்டாக இப்போ இருக்குது. ஸோ இது பண்ணுறது மூலமாக கட் பண்ணுற ரேட் கட் பண்ணுறது மூலமாக ஆர்பிஐ வந்து இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோலில் வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் global uncertainties, good monsoon forecast, so அதெல்லாம் மூலமாக இந்தியாவுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க இந்த ரேட் கட் மூலமாக. So S B I big rate cut இருந்தால் பாரோயிங் அண்ட் லெண்டிங்லாம் திரும்ப ரீஸ்டார்ட் ஆகும், எக்கானமியும் க்ரோ ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
Rohit Berry from Art Alpha என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டிக்குள்ளே டென் ட்ரில்லியன் டாலரை ரீச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில அட்வைசஸும் கொடுத்துருக்காங்க. மார்க்கெட் வந்து இப்போ அன்ஸ்டேபிளாக இருக்குது, ஸோ அதனால் இன்வெஸ்டர்ஸ் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சில செக்மெண்ட்ஸ் வந்து சில செக்டார்ஸ் வந்து நல்லா இருக்குது, like capital goods, infrastructure, renewable energy செக்டார்ஸ்லாம் long term க்ரோத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் வெல்த்தி இன்வெஸ்டர்ஸ்க்கு ரெக்கமெண்டட் பேலன்ஸ்டு அப்ரோச் பண்ணணும். ஸோ பேலன்ஸ் அப்ரோச் பண்ணாதான் மணியை ப்ரொடெக்ட் பண்ண முடியும், ஸோ க்ரோத்தை எய்ம் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் எஸ்டர்டே நைட் வந்து ஒரு ஆர்டர் சைன் பண்ணியிருக்காங்க. டேரிஃப் சம்மந்தப்பட்ட ஆர்டர் தான். ஸோ இம்போர்ட்டட் ஸ்டீல் அண்ட் அலுமினியம்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து டு ஃபிஃப்டி பர்சன்ட்டாக டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் சொல்லியிருக்காங்கன்னா, so already twenty five percent இருந்தது வந்து உள்நாட்டு உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு சொல்கிறதுக்காக தான் பண்ணதாக சொன்னாங்க. இப்போ அது இன்க்ரீஸ் ஆகலைன்னொன்னே இம்போர்ட்டட் ஸ்டீல் அண்ட் அலுமினியம்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்லேருந்து எஸ்டர்டே நைட் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டி பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஆர்டர் ரைஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக அவங்க உள்நாட்டு உற்பத்தியை இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்க்ரீஸ் பண்ணதாக சொல்லியிருக்காங்க ட்ரம்ப். தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.